அனைவருக்கும் வணக்கம். நான் தூத்துக்குடியிலேருந்து அன்னபூர்ணா பிள்ளை பேசுறேன். தமிழ்நாடு போதை கலாச்சாரத்தோட தலைநகரமா மாறிட்டு இருக்குதா? நடக்கிற சில விஷயங்கள் எல்லாம் பார்த்தா அப்படிதான் தெரியுது. கொஞ்ச நாட்களுக்கு முன்னாடி டெல்லி போதை தடுப்பு பிரிவு போலீஸ் மூலியமா ரெண்டாயிரம் கோடி உள்ள மதிப்புள்ள போதைப் பொருட்கள் கைப்பற்றாங்க. அதுக்கு யாரு உடந்தையா இருக்கிறாங்கன்னு பாத்தீங்கன்னா ஜாஃபர் சதிக் அப்படின்னு திமுக பிரமுகர் ஒருத்தர் அது தொடர்புல இருக்கிறாங்கன்ட்டு டெல்லி போலீஸ் எல்லாரும் வந்து ஆஹ் தமிழ்நாடுக்கு வராங்க. ஆனா இந்த ஜாஃபர் சதிக் அப்படிங்கிறவங்க வந்து தலைமறைவா இருக்கிறாங்க. இந்த ஜாஃபர் சதிக்கிறவங்க வந்து திமுகல ஒரு முக்கிய பிரமுகரா இருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம நம்ம முதல்வர் மரியாதைக்குரிய ஸ்டாலின் அவர்களை நேரில் சந்தித்து புகைப்படம்லாம் எடுத்திருக்காங்க. ஆஹ் அது மட்டும் இல்லாம அவங்களோட ஃபவுண்டேஷனுக்கு நன்கொடை எல்லாம் அளிச்சிருக்கிறாங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா உதயநிதி ஸ்டாலின் அவர்களோட மனைவி அவங்களோட மங்கை அப்படிங்கிற ஒரு படத்துக்கு இவங்க ப்ரொடக்ஷன் பண்ணியிருக்காங்க. ஜாஃபர் சதிக் அப்படிங்கிறவங்க ப்ரொடக்ஷன் பண்ணியிருக்காங்க. ஆனா இந்த ட்ரக்ஸ் விவகாரத்துல முக்கியமான நபர் ஜாஃபர் சதிக் அப்படிங்கிறவங்க திமுகல இவ்வளோ முக்கியமான ஒரு நபரா இருக்கிறாங்க. இது தெரிஞ்சு இந்த விஷயம் வெளியே வந்த உடனே உதயநிதி அவர்கள் வந்து சில ட்வீட்ஸ் எல்லாம் அவர் கூட இருக்கிறத வந்து டிலீட் பண்றாங்க. சோ இது எல்லாத்தையும் பார்த்தா நமக்கு என்ன தெரியுது அப்படின்னா, இந்த ஹோல் ட்ரக் நெட்வொர்க் சம்பந்தம் வந்து திமுக கூட தான் இருக்குது. இதே மாதிரி நுங்கம்பாக்கத்துல திமுக பிரமுகரோட ஒரு அலுவலகத்துல போலீஸ் வந்து விசாரணைக்கு போயிருக்கும் போது அங்க பாலிமர் நியூஸ் நியூஸ்ல இருக்கிற ரிப்போர்ட்டர் ஒருத்தங்களை வந்து திமுக நபர்கள் வந்து கடுமையாக தாக்கியிருக்காங்க. மதுரையில தொண்ணூறு கோடி மதிப்பிலான போதைப் பொருள் கைப்பற்றிருக்காங்க. நம்ம தமிழ்நாட்டுல மதுரை எவ்வளவு முக்கியமான நகரம், அங்க தொண்ணூறு கோடிக்கு போதைப் பொருள். இதை தொடர்ந்து நீங்க பாத்தீங்கன்னா உளுந்தூர்பேட்டை பக்கத்துல பள்ளி மாணவர்கள் கையில ஐநூறு கஞ்சா பொட்டணங்கள் ஐநூறு கஞ்சா பொட்டணங்கள் போலீசார் கைப்பற்றிருக்காங்க. இதை தொடர்ந்து அந்த குழந்தைங்களை வந்து விசாரணை பண்ணும் போது அந்த பசங்க சொல்ற விஷயம் என்னது அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த போதைப் பொருளை வந்து நாங்க ஸ்வீட்ஸ்ல சேர்ந்து டிஸ்ட்ரிபியூட் பண்ணுவோம் அப்படின்னு. இது எவ்வளவு அதிர்ச்சியான விஷயம்னு நம்ம தமிழக மக்களா ஆகிய நாங்க தான் நம்ம தான் இதை பார்க்கணும். இந்த கலாச்சாரத்தை தடுக்கிற இந்த அரசு தான் இப்போ இதுக்கு காரணமாக இருக்கிறாங்க. கடுமையான உழைப்பாளிகள் அந்த வர்க்க மக்களோட வேர்வை உறிஞ்சி நீங்க டாஸ்மாக் கடையெல்லாம் நடத்திட்டு இருக்கீங்க. அரசாங்கமே டாஸ்மாக் கடை எடுத்து நடத்துற அவல நிலை வந்து தமிழ்நாட்டுல மட்டும்தான் இருக்குது. டாஸ்மாக்ல போதைக்கு அடிமையாக்கி பெண்களை வாழ விடாம ஆக்கிட்டீங்க. அடுத்தது பதினஞ்சுல இருந்து இருபத்தி ரெண்டு வயசுல அந்த வர்க்கத்துல இருக்க பசங்களை நீங்க டார்கெட் பண்ணதுக்கு இப்போ இந்த போதைப் பொருள்.
இந்த போதைப் பொருளோட இந்த கோரமான முகம் அடுத்த தலைமுறையே இல்லாம ஆக்கிடும் தமிழக மக்களுக்கு. இந்த ஒரு சின்ன விஷயத்தை கூட நீங்க பொருட்படுத்தாம உங்க கழகத்தை எப்படி வளர்க்கணும், எந்த ஏதாச்சும் பண்ணி எந்த எந்த ஒரு தவறான வழியில போயினாலும் உங்க கழகத்தை நீங்க வளர்க்கணும் அப்படின்னு நினைச்சிட்டு தமிழக மக்களோட தலையெழுத்தையும் நீங்க மாத்துறதுக்கு ரெடி ஆயிட்டீங்க பாத்தீங்களா? சோ மக்களாக நீங்க தான் இதை பார்க்கணும். இந்த விடியல் அரசு வந்ததுல இருந்து நம்ம எவ்வளவு பெரிய இருட்டுக்குள்ள தள்ளப்பட்டிருக்கோம் அப்படிங்கிற விஷயத்த உணர்ந்து வருகின்ற எலெக்ஷன்ஸ்ல என்ன பண்ணணும், எது உங்களுக்கு கரெக்டு, வருகின்ற ஆஹ் நாடாளுமன்ற தேர்தல்ல உங்க குழந்தைங்களோட எதிர்காலத்தை மனதில் வைத்துக்கொண்டு ஓட் செய்யுமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.